Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. எப்பொழுதம்மா என்னுடைய தேவைகளையும் வேண்டுதல்களையும் நீ நிறைவேற்றி கொடுப்பீர்கள்? நான் எப்பொழுதுதான் சந்தோஷமாக இருப்பேன் என்று கேட்டுக்கொண்டாயல்லவா? உன்னுடைய தேவைகளையும் என்னுடைய ஆசிர்வாதங்களையும் நீ முழுமையாக பெற வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய தீபத்தை உன்னை தொட சொன்னேன். என் தீபத்தை தொட்டுவிட்ட உனக்கு இனி வாழ்க்கையில் வசந்த காலம்தான். நீ கண்ணீர் விட்டது அனைத்துமே போதும் தங்கமே. உன்னுடைய அத்தனை கவலைகளும் இப்பொழுது முடிந்துவிட்டது. உன்னை முகம் மலர செய்யவே உன் அம்மா நான் இப்பொழுது வந்துள்ளேன். உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வந்துள்ளேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ சற்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். உன் பிரச்சனையை தீர்க்க நானே வருவேன் என்பதை விட நான் யாரையாவது உனக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே தங்கமே. சந்தேகமின்றி சலனமின்றி சிரம் தாழ்த்தி என்னை வணங்குவோரை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். சந்தோஷத்தை உனக்கு நான் சன்மானமாக அளிப்பேன். என்னுடைய அருளை நிச்சயமாக நீ பெறுவாய் தங்கமே. கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்துமே இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும் தங்கமே. நீ எத்தனை நாட்களாக எனக்காக காத்து கொண்டிருந்தாய் என்பதை உன் அம்மா நான் எப்படி அறியாமல் இருப்பேன் தங்கமே. உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது. உனக்கானதை உன்னிடம் நான் நிச்சயமாக சேர்ப்பேன். நான் உனக்கான எல்லா தேர்வுகளும் வைத்து அதில் உனக்கான மாற்றத்தையும் பக்குவத்தையும் கொடுப்பேன். என்னை நம்பு, நம்பி காத்திரு. இது கனவா நனவா என்று நீ எண்ணாதே. உனக்கான பொக்கிஷங்கள் உன்னை தேடி வரப்போகின்றது. உனக்கான சந்தோஷங்களை நான் உனக்கு அனுப்பி வைக்கப் போகின்றேன். உன்னுடைய கவலைகள், துக்கங்கள், அவமானங்கள், தோல்விகள் அனைத்தையுமே நான் இனி நிரந்தரமாக நீக்கி மகிழ்ச்சியையும் கௌரவத்தையும் வெற்றியையும் தந்தருளப் போகின்றேன். ஒரு நாளில் ஒரு முறையாவது ஓம் சக்தி என்று நீ சொல்லிக்கொள் தங்கமே. மனமொன்று என்னை வழிபடு. உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நிச்சயம் நான் தந்தருள்வேன். நீ நன்றாக உறங்கியும் பல நாட்கள் ஆகிவிட்டன அல்லவா? இதோ உனக்கான வேளையில் அனைத்தும் முடிந்துவிட்டது. சீக்கிரமாக உன் வாழ்வில் வசந்த காலம் பிறக்கப் போகின்றது. நான் தனிமையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் அமர்ந்து உன்னுடைய குறைகளையும் கஷ்டங்களையும் என்னிடம் சொல் தங்கமே.
வெகு விரைவில் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வளிப்பேன். உனக்காகவே இருக்கும் நான் உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுவிக்க வழி செய்து உனக்கு அன்பும் அமைதியையும் கொடுப்பேன். என்னுடைய அன்பே உண்மையானது என்பதை நீ புரிந்து கொள் தங்கமே. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.